வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலிருந்து உங்கள் அம்மா சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ்லாம் வச்சு நான் பிரியாணி செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருள் வச்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு மீடியம் சைஸு ரெண்டு எடுத்து அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட் பார்த்தீங்கன்னாக்கா மீடியம் சைஸ் அதுவும் ரெண்டு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஆறுலேருந்து ஏழு பீன்ஸ் எடுத்து அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், மூணு மீடியம் சைஸு தக்காளி அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூடி எலுமிச்சை பழம், தாளிக்கிறதுக்கு ரெண்டு பிரியாணி இலை, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு மூணு லவங்கம், ஒரு ஸ்டார் பூவு, ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு, தேவையான அளவுக்கு உப்பு. ரெண்டு டம்ளர் பார்த்திங்கன்னா அரிசி எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன். இந்த அரிசி பார்த்திங்கன்னா பொன்னி பச்சரிசி, இதுவும் பிரியாணிக்கு நல்லாயிருக்கும். இந்த ரெண்டு டம்ளர் அரிசி கழுவி சுத்தம் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெய் நெய் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை, ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக தயிர், சமையலுக்கு வந்து எண்ணெய். மொத்த பொருள் தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பத்தை வச்சாச்சு. அது மேலே நம்ம குக்கரும் வச்சுட்டோம். குக்கர் நல்லா காஞ்சிட்டு இப்போ நூ மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கூட கொஞ்சமாக நெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இப்போ இந்த பிரியாணியால் பட்டை லவங்கம் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்குவோம். வெங்காயத்தையும் இதில் போட்டுக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துருக்கோம். வெங்காயம் வதக்கும் போதே நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு போட்டோன்னா உள்ளே போய் உட்காந்துக்கும், பார்த்தீங்கன்னா பாத்திரத்தில் போய் உட்காந்துக்கும். அதனால் நம்ம வெங்காயம் வதக்கும் போது வதக்கணுன்னா ஒன்றாகாது. வெங்காயத்து கூட சேர்த்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இது கூட பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸ் எல்லாத்தையும் இது கூட நல்லா வதக்க வேண்டியதுதான்.
ரெண்டு பச்சை மிளகா தான் நம்ம போட்டிருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சமாக மிளகாத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு அரை டீஸ்பூன் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு கலர் கொசம் தான் அது. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். பட்டாணி பார்த்தீங்கன்னாக்கா நைட்டே நான் ஊற வச்சு ஒரு விசில் கொடுத்து எடுத்து வச்சுருக்கேன் குக்கரில் போட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். தோல் பட்டாணி நமக்கு வந்து காய்கறி கடையில் கிடச்சிதுனாக்கா தோலை உரிச்சிட்டு நம்ம அப்படியே ஆட் பண்ணலாம். இது வந்து வேகாது பார்த்தீங்கன்னா, அதனால தான் ஒரு விசில் கொடுத்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருந்தேன். இதே இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி இதை ஆட் பண்ண வேண்டியதுதான். ரெண்டு டம்ளர் அரிசி நம்ம போட்டிருக்கோம் அதில். அதுக்கு பார்த்தீங்கன்னா நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். மொத்தம் நாலு டம்ளரு இதில் நம்ம ஆட் பண்ண. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பை ஆட் பண்ணிக்கலாம். கல் உப்பு தான் இது, கொஞ்சம் திட்டமாக தான் போடணும். தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வந்துட்டு இப்போ நம்ம அரிசி ஆட் பண்ண வேண்டியது தான். அரிசி போட்டாச்சு. இந்த நேரம் பார்த்தீங்கன்னாக்கா உப்பு சரியாக்கான்னு நீங்கள் செக் பண்ணி வேண்டியது தான். செக் பண்ணிட்டு இந்த ஒரு முடி எலுமிச்சம்பழத்தை இதில் புழிஞ்சு விட்லாம். கொத்தமல்லி தழை இதில் ஆட் பண்ணிக்கலாம். புதினா இருந்தால் புதினா இதுக்கு சேர்த்துக்கலாம். நான் கொத்தமல்லி தழை தான் ஆட் பண்ணுறேன். அதில் வேகும் போதே நம்ம சேர்த்துட்டோன்னா நல்லா வாசனை கம கம நல்லாயிருக்கும் பார்த்தீங்கன்னா. இது மேலே பார்த்தீங்கன்னா குக்கர் மூடி நம்ம போட்டுடணும்.
குக்கர் மூடியை போட்டு கேஸை நம்ம ஸ்லோவில் வச்சு இருபது நிமிஷம் கழிச்சு தான் நம்ம வந்து மறுபடியும் பார்க்கணும். டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகணும். இருபது நிமிஷம் ஆகிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட்டு வெயிட்டை போட்டலாம். இன்னும் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே திறந்து பார்த்தலாம். இப்போ இந்த மாதிரி இந்த மெத்தடில் நம்ம செய்யும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சாதம் கூட வீணாகாது, அடி பிடிக்காது, ஒன்றும் வீணாகாத, எல்லாத்தையுமே நம்ம சாப்பிட்ற அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா விசில் எடுத்தாச்சு, பத்து நிமிஷம் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிண்டு கிண்டி காட்டுறேன் பாருங்கள், எப்படி அழகாக நல்லா உதிரி உதிரி உதிரியாக சாதம் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ஒரு சாதம் கூட வீணாகலை பாருங்கள், அடி பிடிக்கல, ஒன்றும் இல்லை. வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி காட்டுறேன். இன்றைக்கி நம்ம அனைஸ் கிச்சனில் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இதே அளவில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரெண்டு டம்ளர் அரிசி பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு கிராம் இருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா. இது பார்த்தீங்கன்னா நம்ம நாலு பேருக்கு மேலே தாராளமாக சாப்பிட்லாம். ரொம்ப சிம்பிள் தான் பார்த்தீங்கன்னாக்கா. கொஞ்சம் கொஞ்சம் தான் எல்லாமே, கேரட் ஆகட்டும், பீன்ஸ் ஆகட்டும், பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு எல்லாமே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் போட்டு தான் இதை செஞ்சுருக்கோம். நம்ம இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.